SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கொட்டும் குப்பைகள். ஒரு கம்பெனியோட அதிகாரி ஒருத்தர் அவசரமாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. ஆகையால ரயில் நிலையத்துக்கு உடனே செல்ல ஒரு ஆட்டோவை பிடிச்சு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகுமாறு டிரைவர் கிட்ட சொன்னாரு. இவர்கள் வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது இவர்களுக்கு முன்னால சென்ற கார் ஒன்று திரும்புவதற்கான சிக்னல் எதுவுமே கொடுக்காம திடீர்னு திரும்பிவிட ஒரு கணம் நிலை தடுமாறிய ஆட்டோ டிரைவர் உடனே பிரேக்கை அப்ளை செய்து சரியாக முன் சென்று காரை இடிப்பதற்கு ஒரு இன்ச்சு முன்னாடியே நிறுத்தினார். அந்த காரிலிருந்து எட்டி பார்த்த அந்த ஓட்டுநர் இவர்களை கண்ணா பின்னா வென்று நாக்கூசும் வார்த்தைகள்ல பயன்படுத்தி திட்ட ஆரம்பிச்சாரு. இந்த ஆட்டோ டிரைவர் பதிலுக்கு எதுவுமே சொல்லாம ஜஸ்ட் ஒரு புன்னகையை மட்டும் சிந்தி விட்டு டாட்டா காட்டுவது போல கைகளை காட்டினார். அவர் அப்படி செய்தது ஏதோ நண்பரை பார்த்து செய்வது போல இருந்ததே தவிர தவறாக வண்டி ஓட்டிய ஒரு டிரைவர் கிட்ட செய்வது போல இல்லை. கம்பெனி அதிகாரி கோபத்தோட அந்த ஆட்டோ டிரைவர் கிட்ட, ஏன் அவனை சும்மா விட்டீங்க, நாலு வாங்கு வாங்கி இருக்கலாம்ல, அவன் மேல தப்ப வச்சுக்கிட்டு நம்ம மேல எகிர்றான் அப்படின்னு அந்த அதிகாரி ஆட்டோ டிரைவர் கிட்ட கேட்டாரு. அதுக்கு அந்த ஆட்டோ டிரைவர் சொன்னதுதான் குப்பை வண்டி விதி அப்படிங்கிறது. இத ஆங்கிலத்துல the law of the garbage truck அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆட்டோ டிரைவர், இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு குப்பை வண்டி அப்படின்னு பேரு சார். பல மனிதர்கள் இப்படிதான் குப்பை வண்டிகள் போல இருக்கிறாங்க. மனம் நிறைய குப்பைகளையும் அழுக்குகளையும் வச்சிருப்பாங்க. விரக்தி, ஏமாற்றம், கோபம் அவர்களிடம் இருந்து நிறைந்திருக்கும். இது போன்ற குப்பைகள் சேர சேர அதை இறக்கி வைக்க அவங்களுக்கு ஒரு இடம் தேவைப்படும். சில நேரங்கள்ல அதை நம்ம கிட்ட அவங்க இறக்கி வைப்பாங்க. அதை நம்ம பர்சனலா எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஜஸ்ட் அவர்களை பார்த்து ஒரு புன்னகையை சிந்தி கைகளை ஆட்டிட்டு நாம நம்ம வழியில போயிட்டே இருக்கணும். அவங்க நம்ம மீது கொட்டும் குப்பைகளை நாம சுமந்து கொண்டு போய் நம்ம பணிபுரியிற இடத்துலயோ இல்ல வீட்டுலயோ தெருவுலையோ மற்றவங்க கிட்டயோ நாம அதை கொட்டக்கூடாது சார். நம்ம பேரு தான் அதனால நாறி போகும் அப்படின்னு அவர் சொன்னாரு. அதிகாரி அதில் உள்ள நுணுக்கங்களை அறிந்து வியந்து விட்டார். இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில வெற்றி பெற்ற சாதனையாளர்கள் எல்லாருமே இந்த குப்பை வண்டிகள் தங்கள் அன்றைய நாளை ஆக்கிரமித்துக் கொள்ள அனுமதிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அலுவலகத்திலோ அல்லது வீட்டிலோ வெளியிலோ காரணமின்றி உங்கள் மீது யாரேனும் எரிந்து விழுந்தாலோ அல்லது வன்சொற்கள் வீசினாலோ பதிலுக்கு நீங்களும் வார்த்தை யுத்தத்தில் இறங்காம ஜஸ்ட் லைக் that ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக தந்துவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்று விடுங்க. நம்மை சரியாக நடத்துறவங்களை நாம நேசிப்போம். அப்படி நடத்தாதவங்களுக்காக நாம பிரார்த்திப்போம். இது ஒன்றே நாம செய்ய வேண்டியது. வாழ்க்கை அப்படிங்கிறது பத்து சதவீதம் நாம எப்படி உருவாக்குகிறோம் அப்படிங்கிறத பொறுத்தது. தொண்ணூறு சதவீதம் நாம எப்படி எடுத்துக்கொள்றோம் அப்படிங்கிறதையும் பொறுத்தது.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.